தரேன். வேற என்ன வேணும்? வியாபாரத்தை வெற்றியாக்கி தரேன்னு முதல்ல சொல்லிட்டேன்.
இல்லைங்க ஐயா, ஒரு மாசமா ரொம்ப டல் ஆயிடுச்சு.
இந்த மாதத்திலிருந்து நல்லா ஓட்டுறேன். காலில் வந்துட்டு வா, நீ உட்காருமா, நீ மட்டும் காலில் வந்துட்டு வாப்பா. கற்பனை பண்ணி மனிதனுக்கு வந்து பொய் வலின்னு ஒரு வலி இருக்கு தெரியுமா உங்களுக்கு? அந்த வலியை பத்தி? மனவலி. மனசு வருத்தப்படுகிற பொழுது இந்தந்த இடங்கள்ல அங்கங்கெல்லாம் வலிக்கும். நம்ம உடனே நினைச்சுக்கிடுவோம் நம்ம இதயத்துல ஏதோ பிரச்சனை இருக்கோ அப்படின்னு நினைச்சுக்கிடுவோம். நீங்க எல்லாம் கொஞ்சம் மருத்துவமும் மனோதத்துவம் என்னும் ஒரு நூல் இருக்கு, அந்த நூலை கொஞ்சம் படிச்சு பாருங்க. அந்த நூலை நீங்க படிச்சீங்கன்னா மனிதனுக்கு மன வலியும் கூட உடலையும் உணர்ச்சியும் போய் தொடும். ஆனா அதை போய் டெஸ்ட் பண்ணீங்கன்னா எந்த ஆதாரமும் கிடைக்காது, எந்த ஆதாரமும் கிடைக்காது. அதனால மனதை உறுதிப்படுத்தி விட்டால் நோய் இல்லை. இப்போ எதிர்பார்க்காம உங்களுக்கு ஒரு முப்பது நாள் முப்பத்தைந்து நாளாக உங்க தொழில ஒரு சின்ன தடை. அதனால இடத்தெல்லாம் மாற்ற வேண்டாம். உங்க தொழிலை நான் வசம் பண்ணி செம்மையாக்கி தரேன், ஜெயிச்சுக்கலாம். இந்த நான் தரக்கூடிய பணத்தை கொண்டு போய் அங்க வை. வீணா சோதனையில மாட்ட வேண்டாம் மகனே, சந்தோஷமாரு, வெற்றியாக. ஆமா, உனக்கு என்னமா வேணும்?
குடும்பம் குடும்பமே இதுவே இல்லை.
இன்னொரு நாற்பது நாள் பொறுமையாரு, ஜெயிச்சு தரேன். சரி, மகிழ்ச்சி அடையுங்கள். அதே திருவண்ணாமலை நிறைய பணங்களை விட்டுட்டு நான் நஷ்டப்பட்டு இருக்கேன்,
கொஞ்சம் வழி விடுங்க.
நிறைய பணங்களை விட்டுட்டு நான் நஷ்டப்பட்டு இருக்கேன். எங்கம்மா பணத்தை விட்டீங்க?
எல்லாம் விரயமாயிடுச்சு.
பணத்தை யார்கிட்டயாவது கொடுத்து இழந்தவங்க யாருப்பா? வா,
நீங்க இங்க
எங்கம்மா அப்புறம் யார்கிட்ட கொடுத்தீங்க?
நம்ம சொந்தம் தான். சொந்த பக்கத்து பக்கத்து
எதுக்கு கொடுத்தீங்க?
க- கடனா கேட்டாங்க கொடுத்தாங்க.
கால் வந்துட்டு வாங்க எல்லாரும். எங்கம்மா போற? முருகா!
ஒரு
என்னப்பா உங்க வீட்டு பக்கம் நீங்க வந்து முருகான்னு கூப்பிடுறேன், என்ன விஷயம்? உங்க பேர் என்ன?
ரவிக்குமார் சேட்டு.
இன்னும் ஒரு தடவை கால் வந்துட்டு வாங்க. ஆயிரம் மலர்களை கொஞ்சம் வெந்நீர் கொடுங்களப்பா. கற்பனை செய்யாத உலகம் பக்கத்துல வரணும்.
கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். உங்க எல்லைக்குள்ள தாண்டி போனோன்னு முனீஸ்வரன் ஒரு சாமி வராரு,
ம் இருக்கு.
இருக்காரா? அது மட்டும் இல்லாம எல்லையில இடப்புறத்துல பார்த்தா கன்னிமாரம்மன் அப்படின்னு சொல்லி சில தேவதைகள், பச்சையம்மன் சொல்லி ஒரு அம்பாள், இவங்கெல்லாம் அந்த எல்லையில இருக்காங்க.
ம்
ஆனா இப்ப சில ஆண்டுகளாக தொழிலாலும் மன வருத்தப்பட்டு உறவினர்களால் பகைக்கப்பட்டு இப்ப நீங்க சில லட்சங்களை இழந்து வேதனைப்பட்டு என்னை பார்க்க வந்திருக்கீங்க. உண்மையா இல்லையா? இந்த பணம் காவல் நிலையம் போய் வருமா அல்லது கருப்பசாமி சக்தியால எங்களுக்கு கிடைக்குமா? எங்களுடைய எதிர்கால வாழ்வு அந்த செல்வத்தை நோக்கி இருக்கு, இதை எங்களுக்கு வாங்கி தரணுங்கிறது உங்களுடைய எண்ணம். உண்மையா இல்லையா? அதுல ஒரு பெண்ணால அங்க ஒரு பகையும் பிரச்சனையும் வரும். அதுல சில அவமானங்களும் தவறுகளும் நடக்கும். ஊர் வழக்குகள் போன்றவைகளை நடத்தி வேதனைப்பட்டு தான் என்னைய பார்க்க வந்திருக்கு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வாங்க. ஓய் கரெக்ட்ல சதுர்வேதா ஒழுங்கா உட்காருக்கல சதுர்வேதம். இப்ப அந்த பொண்ணு என்ன செய்ய?
புடிச்சிக்கின்னு ஒரு முறைக்கு ரெண்டு முறை பிடிச்சின்னு அடிச்சிட்டாங்க. புடிச்சிக்கிட்டு ரெண்டு முறை அடிச்சுட்டாங்க. காசை கேட்டதுக்கு அடிச்சு பிடிச்சின்னு அழ காதை அறுத்து காதுல தையல்லாம் போட்டு ரொம்ப பேஜார் பண்ணிட்டாங்க. அரை பவுன் சைனும் தொலைஞ்சு போச்சு. ரெண்டாவது போட்டு சைனு போட்டு இந்த சைனு பிடிச்சி இழுத்து அறுத்து இந்த வளையம் போயிடுச்சு. அது மாதிரி ஆயிடுச்சு.
கண்ணை மூடி என்னைய மட்டும் சிந்தனை பண்ணுங்க. கர்மதானிக்கு இந்தா பகையில்லாம அந்த பணத்தை வாங்கி தரேன். சனி பகவானை கொஞ்சம் துதித்துக்கொள், வாங்கி தரேன். ஒன்றரை மாதத்துல அந்த விவகாரம் முடிஞ்சு போயிடும். பகையில்லாம நாலு பெரியவர்களை வச்சு பக்கத்துல வாமா பேசி தெளிவாக நடத்தி வெற்றியாக்கி தரேன். வாடா, பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்கியாடா?
இல்லை, இன்னும் எடுக்க
எடுங்க, ரெண்டு பேரும் எடுங்க. எடுத்து சென்று வந்து வெற்றியுடன் வாங்க, சாப்பிட்டு போங்க. திருவண்ணாமலை திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யார்? யாருக்குப்பா திருமணம்? வாப்பா வாப்பா வாப்பா. இருக்கட்டும், அது என்னடி? ஷாபாஷ். இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வரலாம். அம்மா உன் அற்புதங்கள். வாப்பா, வீட்டுக்குள்ள ஒரு அம்மன் தெய்வம் வருதா? யாருடா அது?
புண்ணியம்மன்.
வாங்க.
பக்கத்தில்.
மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால அந்த கோவில் வளத்தை பற்றி சமுதாயமா கூடியிருந்து பேசி குழப்பமெல்லாம் வந்துருச்சு.
ஆமாம்.
அதுல சில வழக்குகள்லாம் நடந்து பின்ன அதுக்கு பிறகு ஒன்று சேர்ந்து இப்ப எல்லாம் ஒன்னா கும்பிடுற மாதிரி வந்துட்டாங்க.
ம்.
அந்த தெய்வத்தினுடைய நிலை அங்கே. ஆனா இப்போ ஒன்னே கால் ஆண்டுகளாக ஜாதகம் கிரகங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது கல்யாண காலம் கூடிடுது. ஆனா கல்யாணம் மட்டும் நடக்க மாட்டேங்குது. அப்ப கிரகம் உண்மையா இருக்கு, ஆனா நடைமுறை உண்மையா இல்லையே, இதுக்கு என்ன காரணமா இருக்கும் என்பது உன்னுடைய கேள்வி. கால் வந்துட்டு வரலாம். என்ன அதிசயமா பார்க்க முருகா, இருதார யோகம் உள்ளவன் உன் பையன். ஏன்னு கேட்ட உன்னுடைய முன்னோர்களும் அதே நிலையில உடையவங்க, ரெண்டு முண்டாட்டி கதை உள்ளவங்க. உண்மையா?
ம்.
அந்த பாரம்பரியத்துல தான் இவன் பேரனா வந்து பிறந்திருக்கான். இந்த பிறவில இவனுக்கும் ரெண்டு முண்டாட்டியா இருந்தா இனி உள்ள காலத்துல தாக்கு பிடிக்க முடியுமா? செட் ஆகாது. அதனால அந்த கலத்தர தோஷத்தை தீர்த்து தெளிவாக இவனுக்கு வாழ்க்கையை அமைச்சு தாரேன். இதற்கிடையில கல்யாணம் வரை பேசி ஒரு தெளிவில்லாம போய் பிரிவு ஏற்பட்டு வேதனை ஆயிடுது. உண்மையா இல்லையா?
உண்மைதான் சாமி.
அந்த நிலையில இருந்து மாற்றி வெற்றிகரமா கல்யாணத்தை முடிச்சுட்டு இருந்தா போதுங்களா?
போதும் சாமி.
கால் வந்துட்டுவாங்க. யாரைத்தான் நம்புவதோ ஏழை நெஞ்சம். பாப்பா விநாயகர் பெருமானே, விநாயகர் வராரு. எங்க இருக்காருப்பா?
கருப்பசாமி எங்கள் வீட்டு எங்கள் வாசப்படியாண்ட இருக்கார்.
இருக்காரா? இந்தா வெற்றியோடு எல்லாம் வெற்றியா நடத்தி தரேன்.
அவருக்கு தலைவலி, சின்ன பிள்ளை அவன், ஒரு சின்ன பிள்ளை சாமி, தலைவலி அவனுக்கு சும்மா அடிக்கடிக்கு வருது.
போயிட்டாங்க. கண்ண முடிக்காரா தம்பி? திரும்ப வராது. செம்மையாயிட்டான், போயிட்டான். மூன்றரைக்கு என்னைய பார்த்து போங்க. மூன்றரை மணிக்கு என்னைய பார்த்து போங்க. கருதாமிக்கு தன் மகனை பத்தி கேட்க வந்தது யாரு? எங்க இருக்கான் பையன்? புரியல எனக்கு ஒண்ணும்.
எங்க இருக்கிறானே தெரியல.
கால் வந்துட்டு வா. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலைவாசா. என்னம்மா திருப்பதி வெங்கடாஜலபதி வராரா? அவருக்கு எதுவும் வேண்டுதல் பண்ணி வச்சிருக்கிய?
வருஷம் வருஷம் போவேன், இப்போ ஏழு வருஷமா போவேன்.
போகிற ஏன் போகல? அதான் ஏழு மலை வாசா இன்னொரு கால் வந்துட்டு வா. நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்து வைப்பாய் கோவிந்தா, உரைத்தது கீதை என்னும் தத்துவமே. உட்கார். உன் மகன் ஹைதராபாத் ஆந்திரா பகுதியில தான் இருக்கான். தனியே இருக்கானான்னு பார்த்தேன். சோடியாக போனோம்னா கோடிச்சனம் கையை தட்டும் அப்படி இருக்கான். எப்படி வீட்டுக்கு வந்து சேர்க்கணுமா என்ன செய்யணும்?
பிரிஞ்சு கிடக்குறோம் சாமி நாங்கள்.
கால் வந்துட்டு ஒன்னா சேர்த்துருவோம். போ போ, நல்லா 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 நல்லா. சதுர்வேதா சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வாமா. ஒரு பெண்ணால ஒரு பெரிய பூகம்பமே நடந்து முப்பெரும் பிரிவாக குடும்பம் பிரிந்தது.
புள்ள ஒரு தேசம், பொண்டாட்டி ஒரு தேசம், தாய் ஒரு தேசமாக இருக்கிறோம் நாங்கள்.
எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து வாழ வைக்க, உன் பிள்ளைய உன்னை பார்க்க வைக்க.
என்ன போதும் சாமி, ஒரு மாதம் ஆகுது, ஒரு வருஷம் ஆகுது.
சரி உட்காருமா, கொண்டு வந்து சேர்க்கிறேன். கர்மதாமிக்கு கர்மதாமிக்கு கடன்களால் மனவேதனைப்பட்டு வந்த மகன். அப்ப எல்லாருமே இந்த பூமியில கடன் பட்டவங்க தாண்டா. நீ பணத்தால கடன் பட்டிருக்க, பிரச்சனையான கர்மாவால நாங்க கடன் பட்டிருக்கோம். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. கண்கள் காட்டும் கனவினிலே உன்முகம் இருக்கும். மனைவி மக்கள் எங்க இருக்காங்க?
ஒரு
எந்த ஊர்ல?
சென்னை.
நீ எங்க இருக்க?
நானும் சென்னையில்.
இங்க இது எந்த ஊரை கூப்பிட்டுருக்கேன்?
திருவண்ணாமலை. நான் இருக்கிறது திருவண்ணாமலை.
எதுக்கு அங்க இருக்க?
வேலை செய்யறது சென்னையில்.
பிறந்த ஊர் திருவண்ணாமலையா? சரி, கால் வந்துட்டு வா. என்ன இவனுக்கு என்ன குழப்பம்? எல்லா பக்கத்தையும் அடைச்சிட்டானா? உட்கார். கடந்த மூன்றாண்டு காலங்களாக வரக்கூடிய வருமானங்கள் எல்லாமே தடைப்பட்டு நின்றது. அதனால பொல்லாத கடன் பட்டு திரும்ப செல்லக்கூடிய வழி இல்லாத வேதனையில் இப்ப வாடி இருக்க. அதனால சட்டப்படி வழக்குகள் வராம உன்னைய காப்பாத்தி கடனிலிருந்து மீட்டி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. எந்திக்கிறதே கஷ்டமா இருக்கு, தொப்பையை குறைக்கணும். ஒரு வாரம் கேட்டுக்காடா, நடத்தி தந்துடுறேன். என்ன வேணும்?
நான் தான்
இந்தா உனக்கு பணம் கிடைக்கும். கடன்ல இருந்து மூணு மாதத்துல வெற்றி ஆகுவ. போயிட்டு வா. நல்லா. கருவசாமிக்கு திருவாரூர்.
திருவாரூர் எல்லை. திருவாரூர் பக்கமான திருவாரூர் வரேன். திருவாரூர் எல்லை பைசில் யார் வந்துருக்கா? நான் வாராங்களா? திருவாரூர் அண்ணாச்சி. மனுநீதி சோழனுக்கு கோயில் எங்க இருக்கு அண்ணாச்சி?
தஞ்சாவூர்
அங்க மனுநீதி சோழனுக்கு இல்ல, ராஜராஜ சோழனுக்கு தான் இருக்கு. மனுநீதி சோழனுக்கு கோயில் எங்க இருக்கு? உங்களுக்கு திருவாரூரா திருவாரூர் எல்லையா?
திருவாரூர் எல்லை
நீங்க திருவாரூர்ல எந்த இடம்?
வலங்கைமான்.
வலங்கைமான் பாடைகட்டி மாரியம்மன் கோயில். சரியா? திருவாரூர்ல தியாகராஜ சாமி திருக்கோயில சுத்தி வந்தீங்கன்னா வலப்புறம் போய் அப்படி இடப்புறம் இடது பக்கத்துல மனுநீதி சோழனுக்கு அடையாள சின்னம் வச்சிருக்காங்க. பசு வந்து மணி அடிக்கிறது மாதிரி. அதான் மனுநீதி சோழனுடைய இடம். பிள்ளைய பத்தி கேட்டு வந்தது யாரு? வரலாம். என்னப்பா வேணும்? காலில் வந்துட்டு வரலாம். இன்னும் ஒரு முறை காலில் வந்துட்டு வரலாம். நீ வந்தோன்னு அங்காளம்மன் வரால, என்ன காரணம்?
குலதெய்வம்.
உங்க குலதெய்வமா? சரி. இப்ப யாருக்கு கல்யாணம் நடத்தி வைக்கணுமா? கண்ணு முடிக்கா? ஏன் அவன் கல்யாணம் முடிச்சாலும் உனக்கு எதுவும் வருத்தமா? அவன் மனசை பார்த்து தான் அந்த பதில சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவன் மனசுல அப்படி ஒண்ணு இருக்கு, உள்ளத்துல ஒரு ஆளை நினைச்சுக்கிட்டு இருக்கான். அவன் மனசை மாத்தணுமா, ஓன் சொல்லுபடி கொண்டு வரணுமா?
மாற்றி
காலில் வந்துட்டு வரலாம். கட்டடிப்போம் கட்டடிப்போம் காலேஜுக்கு. நல்ல பாட்டு பிடிக்கானே. நீ எனக்கு அண்ணனால ஓலங்க போத்தி பொல்லாதவையா. கர்மசாமிக்கு உன் பையன் ஒரு பெண்ணால மன சேதமடையக்கூடிய நிலைமை இருக்குப்பா. அதுல சில வேதனைகளும் சொல்லுக்கடங்காத குறைபாடுகளும் பணம் சம்பந்தமான பிரச்சனையும் உன் வீட்டுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிலைகளை மாற்றி உன் பிள்ளைய வகைப்பிடிச்சிருந்தா போதுமில்ல, பக்கத்துல வரலாம். மூன்று முறை என்னை வந்து பாரு, ஜெயிச்சு தாரேன், வெற்றியாக்கி தாரேன். இந்தா நல்லா இரு மகனே. உடல்நிலை சம்பந்தமா கேட்டு வந்தது யாரு? வீட்டுல வீட்டுல பெண்ணுடைய, நீங்க எந்த ஊர் என்னாச்சு? உங்களை கூப்பிடல, கால் வந்துட்டு வரலாம்.
ஆடாத மனமும் உண்டோ? என்ன வேணும்?
குலதெய்வம் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்.
குலதெய்வம் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணுமா?
குலதெய்வம் தெரியல.
அப்படியா? பூர்வீகம் எந்த ஊரு?
பூர்வீகமாக எங்கள் அப்பா அம்மா எல்லாம் தெரியல என்ன வேணும்னு.
எங்க
அவங்க பழனி பக்கம் தான். பழனி பக்கம் பூர்வீகம்.
உங்க தாத்தா எல்லாம் இருந்து அங்க இருந்தாங்களோ?
தெரியல எனக்கு யாருமே தெரியல.
எங்க இருந்தாங்கன்னே தெரியல. கால் விட்டு வரலாம். இப்போ உங்க எல்லைக்குள்ள வீரனார் தான் வராரு, நொண்டி வீரனார். ஆனா உன்னுடைய மூதாதையர் வணங்கி வந்தது பைரவர், வீரபுத்திரர், காளியம்மை. இந்த மூணு தான் அவங்களுடைய வகையில குலதெய்வம். இந்த மூணையும் நீ கும்பிட்டு வந்தா உன் குலதெய்வ குறைகள் நீங்கிரும். கால் வந்துட்டு வரலாம். கர்மகாமிக்கு இந்தாப்பா வெற்றியாக்கி தரேன். உன் மனசை செம்மைப்படுத்தி வாழ வைக்கிறேன். இந்தா செல்வமா இருப்பா, வாழ்க. கர்மகாமிக்கு அப்படியா? யாருக்கு? பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி மனக்குழப்பம் அடைந்து வந்தது யாரு? என்னப்பா மனக்குழப்பம்? சரி, உங்க உத்தரவு முடிஞ்சு போச்சு. கர்மகாமிக்கு கோயமுத்தூர், கோயமுத்தூர் கோயமுத்தூர் கோயம்புத்தூர் எல்லை நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம் தேன்மொழி பேசும் சிங்கார செல்வம். மகனை பத்தி கேட்க வந்தது யாரு? வரலாம். என்ன பெரியவரே, உங்க பையனுக்கு என்னாச்சு?
ஆரம்ப வயசுல இருந்து ஒண்ணுமே சரியா இல்லை. ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன். மனைவிக்கு இருபத்தஞ்சு வருஷமா உடம்பு சரியில்லை.
கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன்பா. உன்னுடைய எல்லைக்குள்ள நான் கருப்பராயன் ஒரு தெய்வமாக, அதே மாதிரி என் தங்கை மாறி ஒரு தெய்வமாக இருக்கும்.
மூன்று வருடங்களுக்கு முன்னால இருந்து உன் பிள்ளையினுடைய மனநிலை தொழில்கள் வந்து பாதிக்கப்பட்டு வேதனை அடைந்தது. இப்போ உன்னுடைய துணைவியாருடைய இடுப்பு, வயிறு, கழுத்து சம்பந்தமான இடங்கள் பாதிக்கப்பட்டு பூரணமாக எழுந்து நடக்க முடியாத குறையை அடைந்தாள். இவையெல்லாம் இருக்கிறதுக்கு காரணம் உன் தந்தை வழியை சார்ந்த முன்னோர்கள் செய்த பாவம் என்பது விளக்கம். இந்த நிலையிலிருந்து மாற்றி தந்தா போதுமா? கால் ஒன்று சொல்லலாம். வாழ்க்கையில் பிரிவும் பிரச்சனையும் இருக்குன்னு சொல்லி வந்தவங்க யாரு? இந்த அப்பா ஜெயிச்சு தார நலமடைய வைக்கிறேன். வெற்றி. மதிய உணவை மனதார உண்டு செல்க. யாருக்குமா பிரிவு? வீட்டுக்காரர் எங்க இருக்காரு?
கூட
என்ன பிரிவு?
ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு சண்டை வந்துட்டே இருக்கு.
கால் ஒன்று வரலாம்.
நல்லா பார்க்க பார்க்கலாம்.
என்னம்மா
சண்டையே வந்துட்டே
குழந்தை இருக்கா உனக்கு? கால் வந்துட்டு வா. நீ உட்கார். நீ வாயை மூடுனாலே எல்லா விஷயமும் சரியாயிரும். இது யாரு? மகா. நீ மௌனமா இருந்தாலும் அவ ஜெயிச்சிருவான். இங்க தள்ளி உட்காரு. மௌனம் கலகலாஸ்திகம் என்ன சொல்லிருக்கான்? மௌனமா இருந்தா சண்டையே வராது. வருமா? அப்ப ஊமை வீட்டுல சண்டை வருது. என்னப்பா புள்ள நீ விவரம் தெரியாம வாமாங்கிய. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உண்மையை சொல்லணுமோ? மனதை குழப்பிடக்கூடாதுன்னு பார்த்தேன். சந்தேகம் உன் மனதுக்குள்ள தோன்றுது. அந்த சந்தேகம் உண்மையா பொய்யா? அப்படி இல்லை எனக்கு பிள்ளை இல்லைங்கிற ஒரு காரணத்தை வச்சு திசை மாறி வேற எங்கேயும் அவர் செட்டில் ஆகணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரா அப்படிங்கிற குழப்பம் உன் உள்ளத்துல இருக்கு. அதனால கொஞ்ச காலம் பார்ப்பேன், அப்படி இல்லைன்னா நீ உங்க அம்மா வீட்டுக்கு போயிரு, நான் என் லைஃபை எப்படி முடிக்கணுமோ முடிச்சுக்கிடுவேன் அப்படிங்கிற வாசகத்தை உன்கிட்ட சொன்னதுக்கு அவன் தயாரா இருக்கிறான். இதுதான் நிலை. நீ மன தைரியமாறு, உனக்கு ஒரு குழந்தையை தந்து ரெண்டு ஒன்னா வாழ வச்சா போதுமா? கால் வந்துட்டு வா. இவனுக்கு நம்ம பேர்ல தான் பிள்ளை கொடுக்கணும், அப்பதான் சேவிப்பான். சரி ஓகே. என்னம்மா அப்படிதானம்மா?
புரட்டாசி மாதத்திலிருந்து குழந்தை ஜனனமாகும். மருத்துவத்தால் அல்ல, தெய்வத்தின் மகத்துவத்தால். பிறக்கும் பிள்ளை ஆம்பளை பிள்ளையா பிறப்பான். கருப்பண்ணன் அப்படின்னு பேரை வச்சுக்கா, வெற்றி உண்டு. உன்னுடைய போன்ல சில நம்பர்களை டெலிட் பண்ணிடு. என்ன சொல்லியிருக்கேன்?
நம்பரை டிலீட் பண்ணு.
நிறைய நம்பர்கள் இருக்கு, நம்பர்கள் இருக்கு. எனக்கு நல்லா பேச தெரியும், ஆனா கொன்னி பேசுறேன் பாத்தியா? நண்பர்கள் இருக்கு, அப்புறம் டெலிட் பண்ணிடு, நம்பர்களை டெலிட் பண்ணிடு. புரிஞ்சா புரிஞ்சுக்கா, புரியாட்டா விட்டுரு. வா, நல்லா இருவ, தைரியமா இருப்பாங்களே. மத்தியானம் நல்லா சாப்பிட்டு போ, சந்தோஷமா இரு. மௌனம் கனகநாஸ்திகம், அடக்கம் மன அடக்கம் அமரருள் உய்க்கும். நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு அதே கோயம்புத்தூர் எல்லை கருப்பசாமி, எங்களுடைய தொழிலும் லாஸ் ஆயிடுது, உடல்நிலையும் நல்லா இல்ல அப்படின்னு கேட்டு வந்தவர். என்ன தொழில்?
Sound service.
கால் வந்துட்டுவாங்க. யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க ஒரு காலம். அந்த பாட்டெல்லாம் போடுவீங்களா அந்த காலத்துல? ஒரு காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. இன்னும் ஒரு தரம் கால் வந்துட்டு வரான். மனைவி பேர் என்னப்பா?
சௌந்தரி
கண்ணை முடிக்காப்பா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அங்க கற்பராயனுங்கிற தெய்வமும் உண்டு அந்த எல்லையில. தாண்டி போனா சடை விரித்த முனியாண்டியும் உண்டு. சரிதானா? அந்த எல்லைக்குள்ள நான் போய் உள்ள புகுந்து பார்த்தா மகாளி திரிசூலி அம்பாள்லாம் அங்க இருக்கா.
இருக்கா?
இப்ப மூணே கால் ஆண்டுகளாக மனைவியினுடைய உடல்நிலை சம்பந்தமாகவும் உன்னுடைய உடல்நிலை சம்பந்தமாகவும் கடன்கள் சம்பந்தமாகவும் வேதனையுற்று மனம் சஞ்சலப்பட்டு இருந்துகிட்டு இருக்க. இதுக்கு கிரகங்கள் ஒரு காரணம். செய்வனை வேதனை கோல.